ரொம்ப நேரமா பூனை கத்துற சத்தம் கேக்குதே.
ஆமா அம்மா ரோசிகா, பூனைக்குட்டி சத்தம் ரொம்ப நேரமா எனக்கும் தான் கேக்குது. ஆனா எங்கன்னே தெரியலையே.
வாங்க நம்ம போய் தேடி பார்க்கலாம், எங்கேயாவது கிடக்குதான்னு பார்க்கலாம். ஆனா ரொம்ப நேரமா கத்துது, எங்கன்னே தெரியலையே. ஆனா எங்க வீட்டு பக்கம் கேக்குற மாதிரி இருக்கு, நான் போய் பார்க்கறேன். வீட்டுக்கு பின்னாடி காணோம், எங்கேயுமே காணுமே. ஆனா பூனைக்குட்டி கத்துற சத்தம் மட்டும் எங்க கேக்குதே, எங்க போய் கண்டுபிடிக்கிறது? பாவம் அது. பிங்கி பூனையை தேடி போனவ இன்னும் காணுமே. சரி, நம்ம இந்த சைடு போய் எங்கேயாவது தேடி பாப்போம். இங்கேயும் காணோம், எங்கேயுமே காணோம். ஆனா இங்க தான் கிட்டே சத்தம் கேக்குது, எங்க போயிருக்கும்? ரோசி, சோட்டு எல்லாரும் இங்க வாங்க, இங்க பாருங்க, ஒரு பூனைக்குட்டி இருக்கு. ரொம்ப குட்டி பூனையா இருக்கு. ஆமா, இந்த குட்டி பூனை இங்க எங்க வந்துச்சு? யார் வீட்டு பூனை? இதோட அம்மா எங்கன்னு தெரியலையே. கத்திக்கிட்டே இருக்கே, பாவமா இருக்கே. ரொம்ப குட்டியா கியூட்டா இருக்கு. சரி, இத நம்ம வெளியே எடுத்துட்டு வரலாம். ரொம்ப இங்க கத்திக்கிட்டே இருக்கு. எப்படியாவது மெல்லமா தூக்கிட்டு வந்துடணும். எனக்கு பூனைக்குட்டிய பார்க்க தான் ஆசை. ஆனா தூக்க கொஞ்சம் பயமா இருக்கும். அதோட நகை எல்லாம் எனக்கு கீறும். அப்பாடா, எப்படியோ ஒரு வழியா தூக்கிட்டு வந்தாச்சு வெளியில. குட்டியா குண்டா கொழு கொழுன்னு இருக்கு தெரியுமா இந்த பூனைக்குட்டி. என்னால தூக்கவே முடியல. நல்லா தூங்குது. ஏ, எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல.
தூங்கிட்டே இருக்கு. ஆனா அப்பப்ப அது அம்மா ஞாபகம் வந்துருதாட்டுக்குக்கா. அப்படியே பூனைக்குட்டி கத்துதுல, பாவமா இருக்கு. அப்படியே புசு புசு புசுன்னு இருக்குல்ல, தொட்டு பார்க்கணும் போல இருக்குது. நான் வந்து தொட்டு பார்த்துக்கிட்டுமா? அப்படியே லைட்டாக தொட்டு பார்த்துக்கிறேன். ஈ, செம சாஃப்டாக இருக்குப்பா. கியூட்டி, நீ கத்தாத இரு. உங்கள் அம்மா உனக்காக தான் போயிருப்பாங்க. அது வயிறு ரொம்பனா தானே உனக்கு பார்த்துக்க முடியும். அதனால் எங்கேயாவது தான் போயிருக்கும். அது சீக்கிரமாக வந்துடும், நீ அழுவாத. இந்த பூனையை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்கு.
இந்த பூனைக்குட்டிக்கு நான் ஒரு பேர் வைக்க போறேன். என்ன பேர் தெரியுமா? இது ரொம்ப கியூட்டா ஒயிட்டா இருக்குல்ல, இதுக்கு நம்ம ஒயிட்டின்னு பேர் வச்சுக்கலாமா? எனக்கு இந்த பூனை ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப குட்டியா கியூட்டா இருக்கு. இத நம்ம இனி ஒயிட்டின்னே கூப்பிட்டுக்கலாம். அவங்க அம்மா கிட்ட ஒப்படைக்கிற வரைக்கும் இத நாமளே பார்த்துக்கலாம். ரோசி, ரோசி, அது ஒயிட்டா இருக்கறனால நீ ஒயிட்டின்னு பேர் வச்சிருக்கியா? சரி விடு, நல்லா தான் இருக்கு. அதனால நம்ம இனி எல்லாருமே இதை ஒயிட்டின்னே கூப்பிட்டுக்கலாம். அவங்க அம்மா வேற எப்ப வருவாங்கன்னே தெரியலையே.
இருட்டா வேற ஆகுது. இந்த பூனைக்குட்டி வேற ரொம்ப பயப்படுது. இருட்டு வேற கட்டிக்கிச்சு. இதோட அம்மா பூனை எப்ப வருமோ தெரியல. இந்த பப்பி எங்க இருந்து வரான்? போச்சு போச்சு, நம்ம வீட்டுக்கு வெளியில ஏதோ இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு வரான். இவனோட வேலையே இதுதானே. வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்களோட போய் விளையாட வேண்டியதுதான். இந்த பூனைக்குட்டி வேற ரொம்ப குட்டி பூனை. அது ஏற்கனவே அவங்க அம்மா இல்லைன்னு வேற ஃபீலா இருக்கு, கத்துது. இவன் வேற அங்க போய் தொல்லை பண்றான் பாரு, மேலே ஏறி உட்கார்ந்துக்கிட்டான். பப்பி பப்பி இறங்கு, அந்த மாதிரிலாம் மேலே ஏறி உட்கார கூடாது, அதுக்கு வலிக்கும். பப்பி இறங்கி கீழே உட்காந்துக்கோ. பப்பி நீ சொல்ல சொல்ல கேட்க மாட்டடா, இறங்கி வாடா. அப்படியாட்டி கீழேயாவது வந்து உட்காந்துக்கோடா. அந்த குட்டி பாவம் தெரியுமா, பூனைக்குட்டி, அதுவே அம்மா இல்லைன்னு கத்திக்கிட்டு இருக்கு. பப்பி உன்னை அடி போட போறேன் பாரு, இப்ப இறங்குறியா இல்லையா? இரு இரு, அடி போறேன் பாரு. என்ன பொறுமையா அடிக்கிறேன்னு பயப்பட மாட்டேங்கிறியா? இரு இரு, நான் அடிக்க மாட்டேன்னு பாக்குறியா? அடிச்சிருவோம் பப்பி, இறங்கிக்க பப்பி, அதுக்கு வலிக்கும், இறங்கிக்கோ.
சரி சரி, நான் இறங்கிக்கிறேன். நீங்க என்னை விளையாடவே விட மாட்டீங்க நீங்க.
பப்பி நீ அது பக்கத்துல உட்காந்துக்கோ, யார் வேணான்னா? நீ மேல தானே உட்கார வேணாம்னு சொன்னா, மத்தபடி உன்னை யாரும் விளையாட வேணாம்னு சொன்னா? நீ அது பக்கத்துல உட்காந்துக்கோ. ஏன்னா அதுவும் உன்ன மாதிரி ஒரு குட்டி பூனை தான். அது அம்மா இல்லைன்னு ரொம்ப அழுகுது, ரொம்ப ஃபீல் பண்ணுது தெரியுமா?
நம்ம போய் அவங்க அம்மா பூனைய தேடலாமா? எங்கேயாவது போய் எங்கேயாவது பெரிய பூனை இருக்கா நம்ம சுத்தி சுத்தி தேடி பார்க்கலாம். இருந்தா அதை கூட்டிட்டு வந்துடலாம், தூக்கிட்டு வந்து அதோட குட்டி கிட்ட விட்டுறலாம். வாங்க நம்ம போகலாம்.
ஏ ஆமா, இந்த பெரிய பூனை வந்துடுச்சு. ஆனா அது ஏன் மேலேயே பார்த்துக்கிட்டு இருக்கு? அதுக்கு ஏதோ ஆபத்துன்னு நினைக்கிறேன். அங்க மேல என்னதான் இருக்குன்னு தெரியலையே. அதனாலதான் பயந்துகிட்டு குட்டியை ஒளிய வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அந்த சின்ன குட்டி பூனைக்குட்டி பயந்துகிட்டு கத்திக்கிட்டே இருந்திருக்கு. ஆமா, இது எதை பார்த்து பயப்படுது? மேலேயே பாக்குதே, அங்க என்னதான் இருக்குன்னே தெரியலையே. இருந்தாவது இந்த பூனைக்குட்டிக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். என்னன்னு தெரிஞ்சாதானே நம்ம ஹெல்ப் பண்ண முடியும். என்னன்னே ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே.
எனக்கு அது பார்க்கறத பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. மேல என்ன இருக்குன்னே தெரியலையே, ஏன் இந்த அளவுக்கு மிரண்டு பாக்குது? என்ன இருக்குன்னு எனக்கே தெரியல. நம்ம அம்மாவை போய் கூட்டிட்டு வரலாமா, இல்ல நம்ம தாத்தா பாட்டிகிட்டயாவது சொல்லி கூட்டிட்டு வரலாமா? எனக்கு ஒண்ணும் தெரியல. ஏன் தான் இப்படி பயப்படுதுன்னே புரியல. பாத்தியா, அது தான் குட்டி கிட்ட வந்து அப்படியே நக்கி விடுது பாரு. எவ்வளவு பாசமா நக்கி விடுது பாத்தீங்களா?
ஏ அது அம்மா நக்கி விட நக்கி விட அந்த பூனைக்குட்டி எப்படி அமைதியா காட்டுது பாருங்களேன். அது எவ்வளவு பயந்துட்டு இருந்துச்சு. இப்ப பாருங்களேன், அது பயப்படாம இருக்கு. அவங்க அம்மா வந்த உடனே அதுக்கு தெரிஞ்சுக்கிச்சு, அம்மா நக்கி விடுறது எல்லாம் அதுக்கு தெரியுது. அவங்க அம்மா நக்கி விட நக்கி விட இதுவும் அப்படியே ஆசையா கொஞ்சுதுல, அப்படியே கொஞ்சிக்கிட்டு எப்படி சத்தம் போட்டுச்சுல. ஏ அப்படிதானே நம்ம அம்மாவும் நம்மள சின்ன புள்ள கொஞ்சிருப்பாங்க. இப்ப நம்ம அம்மா திட்டுறாங்க, கொஞ்சுறாங்க, அடிக்கிறாங்க, எல்லாமே செய்யறாங்க. ஆனா நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம அம்மாவும் இப்படிதான் கொஞ்சிருப்பாங்க. அந்த தாய் பூனைக்கு ஏதோ ஆபத்தாட்டுக்கு வந்து ஒரு டைம் தன்னோட குழந்தைய செக் பண்ணிட்டு போயிடுச்சு. அதுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த பூனைக்குட்டியை நாமளே பார்த்துக்கலாம். அதுக்கு குளிருதுல, நம்ம இதை நான் போத்தி விட்டோம்னா அது நல்லா தூங்கும். அதனால நம்ம இதை போத்தி விட்டுறலாம். ஏய், எனக்கு என்னமோ இது பார்க்க அப்படியே ஒரு குழந்தை மாதிரியே ஃபீல் ஆகுதுப்பா. அப்படியே எப்படி குழந்தை மாதிரியே இருக்குல்ல. பிங்கி பிங்கி பாத்தியா, இந்த பூனைக்குட்டி கூடவே நம்ம இருக்கிறோம்னு சொல்லி நம்ம பப்பி விடவே மாட்டேங்கிறான். அவனும் பூனைக்குட்டி கூடவே வந்து படுத்துக்கிறான். சரி விடு, படுத்துட்டு போட்டும். அது நம்ம எவ்வளவு சொன்னாலும் பப்பி கேட்கவே மாட்டேங்கிறான். அதனால கூடவே இருந்துக்கிட்டோம். நம்ம அவங்க தாய் பூனை வர வரைக்கும் இந்த குட்டி பூனைய ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். ஏன்னா இதுக்கு ஏதோ ஒரு ஆபத்து இருக்கு, வந்து அடிச்சு சாப்பிட்டுடும். Like and subscribe.